வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் uzhathiyar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமோடவும் வளமோடவும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் நம்ம எப்படி மக்காச்சோளம் அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருந்தேங்க, மக்காச்சோளம் அறுவடை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆளே கிடைக்கலங்க. நாங்கள் ஒரு ரெண்டு ஆள் மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளது ஒரு ரெண்டரை ஏக்கரா சோளம் போட்டிருந்தோங்க. ஒரு பத்து பதினோரு நாள் இருக்குங்க. நாங்களே உடைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. சரியான வெயில் இல்லைங்களா, ஆள் கிடைப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்க வேண்டாம், அடுத்தடுத்த வேலை நடக்கணும் இல்லைங்களா. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாமளே நகர்த்திடலான்னு சொல்லி உடைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்மளது கருது பாருங்கள், இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம இந்த வருஷம் சோளத்துக்கு ஃபுல்லாக தண்ணி விட்டு தாங்க வச்சுருந்தோம். இந்த வருஷம் சரியான மழையே இல்லைங்க. நல்ல வேளை நம்ம பார் ஓட்டி வச்சுருந்தனால தண்ணி விட முடிஞ்சுதுங்க. இது மாதிரி வெள்ளை சாக்கில் உடைக்கிற சோளத்தை எல்லாம் டிப்பரில் கொட்டி கொண்டு போய் மேட்டில் கொட்டி கொட்டி வச்சுக்கிட்டோங்க. ஏன்னா விலை இப்போ கொஞ்சம் மட்டாக இருந்துச்சு, விலை ஏறும்போது அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோளத்தையும் கொண்டு போய் ஃப்ரீயாக இருக்கிற வயலில் மேட்டில் கொட்டி வச்சுருக்குறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க சோளத்தை நாங்கள் ஒரே இடத்துல கொட்டி மூடி வச்சுருந்தோங்க. இது கொட்டி இப்போ ஒரு மாதமே இருக்குங்க. பாருங்கள், மேலே படுதா போட்டு மூடி இருந்தனால அந்த சோவையெல்லாம் கூட கருப்பாயிருச்சுங்க. ஏன்னா இப்போ விலை இல்லை, விலை ஏறினதுக்கப்புறம் அடிச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இதுக்கு அவசரமும் இல்லைங்க. அதுக்குள்ளே கரும்பெல்லாம் நடவு போட வேண்டிய வேலை இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை வந்து நாங்கள் மூடி வச்சுட்டோம். இப்போ கரும்பெல்லாம் நடவு போட்டாச்சுங்க. சரி சோளத்தை அடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு வியாபாரி வந்து சாக்கு இறக்கியிருந்தாங்கங்க. நாங்கள் சோளம் அடிக்கிற வண்டிக்குமே சொல்லியிருந்தோம். வண்டி வரப்போகுதுங்க. இப்போ மதியானம் ஒரு ஒரு மணி இருக்குங்க. வண்டியும் வந்துருச்சு. பாருங்க, வண்டியில் ஆளுங்களோடையே வந்துட்டாங்க. பாருங்க, இங்கெல்லாம் வண்டியில் ஆளுங்களோட வந்துருவாங்கங்க. வண்டியில் ஆளுங்களோட வந்தால் அதுக்கு ஒரு கூலிங்க. வெறும் வண்டி மட்டும் வந்து நாமளே கருதள்ளி கொட்டிக்கணும்னா அதுக்கு ஒரு கூலிங்க. ஒரு மூட்டைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணுங்க. நம்மளது சோளம் அதிகம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஆள் கூப்பிடுறது, அதுவும் இதுவும் எல்லாம் கணக்கு பண்ணால் ஒரே தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆளுங்களோட இருக்க வண்டிக்கே சொல்லிட்டோங்க. பாருங்க, வந்து எல்லாம் அள்ளி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நாங்களும் வந்து கொட்டுற சோளத்தை எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. வியாபாரியுமே இங்கே தாங்க இருந்தார். ஏன்னா சாக்கு கட்டு இறக்குன வண்டி போகும்போது எம்டியாக தான் போகும், அது ஏன் வேஸ்ட்டாக போய்க்கிட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு மூணு டன் பிடிக்கும், நாங்கள் ஏற்றிக்கிட்டே போயிடுறோம் அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால் நாங்கள் சாக்கில் சோளத்தை கொட்ட கொட்டவே அவங்க பின்னாடியே தைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாருங்கள், இப்போ மதியானம் ஒரு ஒரு மணி இருக்குங்க ஆரம்பிக்கும்போது. சரியான வெயிலுங்க, சொல்லவே பத்தாதுங்க. சோளம் வேற சொனை இருந்தாலும் வேலை முசூல எதுவுமே நமக்கு தெரியாதுங்க. அந்த வேலையை நல்லபடியாக முடித்தா போதும்னு இருக்குங்க. பாருங்க, வண்டியில் வந்த அக்காங்க ஏற்கனவே ஒரு இடத்துல சோளம் அடிச்சுட்டு தாங்க இங்கே வந்திருந்தாங்க. இருந்தாலுமே இப்போ பாருங்க, உச்சி வெயில் அடிக்குது. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட தயங்கவே இல்லைங்க. ஆனால் அவ்வளோ சுத்தமாக வேலையை வேக வேகமாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட மலைப்பே தட்டல. அவங்களெல்லாம் பார்த்ததையும் நாங்கள் இன்னொரு இடத்துல அடிச்சுட்டு வந்து டயர்டாக இருக்க அவங்களே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க, நாம் வந்து கொஞ்சம் கூட மலைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்களுமே வேக வேகமாக சோளத்தை பிடிச்சி கொண்டு போய் கொட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. என்னமோ இந்த சோளத்தை கொண்டு போய் கொட்டுற வேலை தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனால் பாருங்கள், நாங்கள் நாலு பேர் இந்த நெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொட்டிகிட்டு இருக்கிறோங்க. எங்களுக்கு சரியாக இருந்துச்சுங்க.
அன்னக்கூடையை தூக்கி தூக்கி தோல் சப்பையெல்லாம் வலி எடுத்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் இந்த கையில், கொஞ்ச நேரம் அந்த கையிலன்னு மாற்றி மாற்றி தூக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சொல்லவே இல்லைங்க. நாம் சொன்னால் அவங்களுக்கு மலைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க மாற்றி மாற்றி நாங்கள் செஞ்சுக்கிட்டே தாங்க இருந்தோம். வியாபாரி வந்து வண்டிக்கு தக்கன சோளம் பிடிச்சிக்கிட்டு கிளம்பிட்டாங்கங்க. அதனால் வேப்ரேஜ் எடை பார்க்குறதுக்காக அவங்க போயிட்டாங்கங்க. அதனால் நான் வந்து சோளம் மூட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஐயோ, அதுக்கு தூக்கி கொட்டுற வேலையே தேவலாங்க. பாருங்கள், இதில் கொட்டும்போது ஃபுல்லாக புழுதி நம்ம மேலேயே தாங்க அடிக்குது. இந்த சொனை ஒரு சொனை இல்லைங்க. வெயிலுக்கு வேற மேலே வேர்க்கிறதுக்கும் இந்த சொனை படுறதுக்கும் ஒரே அரிப்புங்க. சரி என்ன பண்ணுறது, இந்த வேலையை இன்னையோட முடிச்சிடலாம் இல்லைங்களா, ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு தாக்கு பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேங்க. நான் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. என்னை பாருங்கள், பார்த்தா நீங்களே நம்புவீங்க. மூஞ்சி வாயின்னு எல்லாம் சொனை ஏறி போயிருச்சுங்க. ஆனால் நம்ம சீக்கிரமாக முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நினச்சி கொஞ்சம் சந்தோஷமாக தாங்க இருந்துச்சு. இப்போ வண்டிக்கு கொஞ்சம் பக்கமாக வந்துட்டதுனால அவங்க மூணு பேரும் அள்ளி கொட்டுறதுக்கும் நாங்கள் பிடிக்கிறதுக்குமே சரியாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் கிட்ட கிட்ட சோளமும் முடிய போகுதுங்க. பாருங்கள், குட்டானே முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்குங்க. ஒரு மணிக்கு ஆரம்பித்தோங்க, நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கடைசியாக இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தாங்க எப்படி மிஷினில் அடிக்குது அப்படிங்கிறதெல்லாமே நான் வந்து கிட்டவே எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா முதல்ல வேலையை ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா வேலையை ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஒரு இடத்துல கேமரா வச்சுட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. கடைசியாக முடிய போகிறப்ப தாங்க நான் வந்து எடுத்தேன். பாருங்கள், இப்படி கீழேருந்து அள்ளி கொடுப்பாங்க, மேலே ஒருத்தங்க நின்றுக்கிட்டு வாங்கி கொட்டுவாங்கங்க. அது வந்து பின்னாடி அந்த மேலே கருது மேலே இருந்துச்சுங்களா சோவை, அதெல்லாம் வந்து தூரமாக இந்த இடத்துல வந்து விழுந்துருங்க. அந்த கருது உள்ள மணி இருக்கும் இல்லைங்களா, அந்த சோளமெல்லாம் பிரிஞ்சு அந்த பக்கம் கொட்டிட்டு அந்த தக்கை மட்டும் இந்த மாதிரி தனியாக கொட்டிருங்க. ரெண்டும் பிரிஞ்சு கொட்டுங்க. பாருங்கள், சோளம் அந்த இடத்துல கீழே கொட்டிகிட்ருக்கு. நாம் அந்த இடத்துல வந்து ஒரு பேஷனை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம பிடிச்சி பிடிச்சி கொடுத்துக்கலாங்க. இதுலேயுமே வந்து கொஞ்சம் கருது தப்பி உள்ளே வருங்க சோளம். அதை வந்து இந்த மாதிரி அன்னக்கூடை அந்த இடத்துலையும் ஒன்று வச்சுருப்பாங்கங்க. அதை வந்து திரும்ப திரும்ப தூக்கி கொட்டிப்பாங்கங்க. இந்த சோவையெல்லாம் வந்து நம்ம மாடுக்கு சாப்பிட்றதுக்கு போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த தக்கையை வந்து எரிக்கிறதுக்கு, மஞ்சள் வேவிக்க, வேறு ஏதாவது அடுப்பு எரிக்கிறதுக்கு அந்த மாதிரி தேவைப்படுறவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் மேலே கொட்டின சோளத்துலேருந்து சோளம் தனியாக பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இதை நம்ம இப்படி எடுத்து எடுத்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொட்டுதுன்னு இப்போ நீங்களே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. முழு அன்னக்கூடலாம் நம்மனா நம்மளால் தூக்க முடியாதுங்க. ஒரு வழியாக சோளம் ஃபுல்லாக அடித்து முடிச்சாச்சுங்க. அவங்களும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நாங்கள்லாம் பாருங்கள் சோளம் அடித்து முடித்து சரியான களைப்புங்க. அப்பாடா வேலை முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்காந்தாச்சுங்க.
உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், எப்பா வேலை முடிஞ்சிருச்சு, ஆளை விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க அந்த அன்னைக்கு. ஏன்னா நாலு மணி நேரம் கண்டினியூஸாக இந்த சொனையிலே வேலை செஞ்சது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த அன்னைக்கு வேலையை நாங்கள் சூப்பராக முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.